மேடம், ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் ஸ்மால் ரெக்வஸ்ட்.
நல்லா இருந்தது எல்லாமே.
இந்த பெருமாள் கோயில் பின்னால் இருக்குல்ல மேடம், அதெல்லாம் பாத்ரூம் இந்த.
காதுல உழல, எல்லாருக்கும் உழற மாதிரி சொல்லணும். காதுல உழல, எல்லாருக்கும் உழற மாதிரி சொல்லணும்.
இந்திய ஒன்றிய பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுல நடந்த பேரிடரை கண்காணித்து ஆய்வு செய்து அவருக்கு அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக அந்த பிரதமரின் சார்பாக நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. ஆனா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்கள் அவர் வந்து தன்னிலை மறந்து ஒரு கவுன்சிலர் மாதிரியும் ஒரு கோவில் தர்மகர்த்தா மாதிரியும் இருபத்தி ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடந்துகிட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆதங்கமாக இருக்கு. நாங்க ஒரு பெரிய பிக் ரெக்வஸ்ட் வைக்கிறோம் நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்களே. நாங்க உங்க காது கேட்கும் அளவுக்கு சத்தமாக தான் பேசுறோம். அங்க மத்திய அரசுக்கு கேட்கலன்னு நினைக்கிறேன். எங்களுடைய மக்களின் கண்ணீர் அவங்களுக்கு தெரியல அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னா இவங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரண பக்தர் அங்க சொல்றது அவங்களுடைய காதுகள்ல விழுகிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்களே, எங்களுடைய மக்கள் இங்க இவ்வளவு இன்னல்களுக்கு உண்டாயிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாம போச்சா அப்படிங்கிறது தான் எங்களுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. நீங்க வந்து இந்த வீடியோல என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னா, அந்த நாள் முழுக்க டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி உங்களுடைய பயணம் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தூத்துக்குடி மற்றும் குறிஞ்சி நகர், ஸ்ரீவைகுண்டம் இங்கெல்லாம் நீங்க போய் அந்த படங்களை ஆய்வு செய்திருக்கீங்க மற்றும் அதற்கான விவரங்களை படமாகவும் காணொலியாகவும் பிரதமருக்கு கொடுப்பதற்காக ஆட்சியாளர் கொடுத்திருக்காங்க. நாங்க இதை நீங்க பண்ணணும் அப்படின்னா டைரக்டா பிஎம் ஆபீஸுக்கு மெயிலாகவே பிடிஎஃப் ஆக அனுப்பி வைக்கப்பட்டிருந்திருக்கலாம். ஆனா மக்களிடம் சந்திச்சு நீங்க என்ன பேசுனீங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அதை கம்பேர் பண்றப்ப பாத்தீங்க அப்படின்னா மக்களிடம் பேசிய தோரணை வேற. ஏன் அப்படின்னா உரிமைக்காடு ஊராட்சி மக்கள் அவங்க கோரிக்கை விடுறாங்க, இவ்வளவு தூரம் எங்களுக்கு பேரிடர் இவ்வளவு கடுமையாக இருக்கு அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறும் அந்த விவசாயிகள்கிட்ட நான் மீண்டும் பேரிடரை நாங்க அறிவிக்க மாட்டோம் ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த சங்கி கூட்டம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தொடர்ந்து வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து இங்க என்ன வேலை செய்யறாங்க அப்படின்னு பயங்கரமான ஒரு எதிர்ப்பை வந்து விதைவிச்சு விதைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மாண்புமிகு அமைச்சர் உதயண்ணா இருந்தாங்க அப்படின்னா துரைமுருகன் ஐயா எங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வீடியோ ஷூட் பண்றாங்களா, டைரக்டர் இருக்கு எதுக்கு இங்க வந்தாங்க அப்படின்னு. எங்களுடைய கேள்வி என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற ஆஹ் உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கிறார். கையில குழந்தையை எடுத்துட்டு அண்ணா நீங்க இப்படி நில்லுங்க, அண்ணா நீங்க இப்படி நில்லுங்க அப்படின்னு சொல்லி அங்க வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. பதினேழு பதினெட்டு அன்று மழை பெய்த பிறகு பத்து நாள் கழிச்சு நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. இது பத்து நாள் நீரெல்லாம் வடிஞ்ச பிறகு நீங்க ஆய்வு செய்ய வந்துட்டு நீங்க என்ன ஆய்வு செஞ்சீங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் இங்க தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அதை எல்லாத்தையும் பாத்தீங்க அப்படின்னா ஆட்சியர் அலுவலகத்துல இருந்து தாலுகா ஆபீஸ்ல இருந்து ஒரு படங்களையும் அந்த வீடியோஸையும் காணொலிகளாக நீங்க பார்த்துட்டு மக்கள் பேரிடராக அறிவிங்க அப்படின்னு சொன்னதை நீங்க அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறீங்க. உங்களுடைய இந்த கீழ்த்தரமான ஆணவ போக்கு அப்படிங்கிறது ரொம்ப கேவலமான ஒன்றாக இருக்குன்னு தமிழ்நாடு மக்கள் அறிந்த ஒன்றுதான். இது தொடர்ந்து உங்களுடைய அந்த டெல்லியில நீங்க கொடுத்த பேட்டிக்கு பிறகு நேரடியாகவே உங்களுடைய ஆணவ போக்கை இந்த தமிழ்நாடு ஊடகம் மக்களுக்கு வெளிப்படையாக வெளியிட்டிருக்கு அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்தாக இருக்கு.
அவரு தம்பி சொல்றாரு எப்படி இருக்குன்னு.
ரெண்டு ரெண்டும் அதே இடம் தானே சார்?
ஆமா, அதேதான் ரொம்ப முக்கியம்.
ரெண்டும் அதே இடம் தான் மேடம் சொல்றாங்க.
நீங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டு முதல்ல சொல்றீங்க, ரெண்டும் ஒண்ணுதான். பண்றாரோ இல்லையோ, முதல்ல ஒரு தடவை எங்க ஃப்ளோ லீடர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பாப்பார். ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஒரு மாசம் கழிச்சு. ஒருவேளை அவரு வந்து பார்த்தா முடியல, நான் வந்துடுறேன். நான் வந்தா மாத்திரம் நடக்குமா? நிப்பேன் அங்கேயே, கட்டுற வரைக்கும் போக மாட்டேன், என்ன வேலையா இருந்தாலும். அப்படின்னா நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ஏற்பாடு பண்றேன். நோவே
Even I can able to give thirty thirty thousand rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அது சரியா கட்டிக்கோ.
ஆஹ் நம்மளுடைய அந்த சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்துட்டு என்னோட சிஎஸ்ஆர் ஃபண்டுல இருந்து எடுத்து நோ நோ நோவே அப்படிங்கிறாங்க. எப்படி நம்மளுடைய மக்களுக்கு நோவே உங்களுக்கு வந்து நான் பேரிடா அறிவிக்க மாட்டேன் அப்படின்னு எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி அவருடைய ஃபண்டுல இருந்து நீங்க செலவு பண்ணாதீங்க, இந்த தமிழ்நாடு அரசு பண்ணட்டும், இந்த அறநிலையத்துறை பண்ணட்டும், நீங்க ஏன் உங்களுடைய ஃபண்டுல இருந்து எடுத்து பண்றீங்க? அவங்க செய்யலைன்னா நான் வந்து நிப்பேன், நின்னு இந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் நான் அதைய முடிச்சு கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு எதை சொல்றீங்க? கோவில்ல இருக்க கோவில் பெருமாள் போகக்கூடிய அந்த வளம் வரக்கூடிய அந்த இடத்தை சுத்தம் பண்றதுக்காக நீங்க சொல்றீங்களே, எங்களுடைய மக்கள் இன்னல்ல தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய தாய்மொழியான தமிழை பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க நீங்க. அங்க எங்களுடைய இந்த சிரமங்களை எடுத்து சொல்லி அவங்க கிட்ட இருந்து மத்திய அரசு பாஜக அரசு கிட்ட இருந்து எங்களுக்கு நிதி வாங்கி நான் நின்னு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனா அந்த பக்தர் சொல்றாரு முப்பதாயிரம் ரூபாய் நான் என்னுடைய உதவி அந்த சீரமைப்பதற்காக தரேன் அப்படின்னு கூட நீங்க உண்டியல்ல போட்டுறாதீங்க, நானா தான் வந்து இத செய்ய வைக்கிறேன் அப்படின்னு ஹெச்ஆர்சி அந்த ஆபீசரை அவ்வளவு கடுமையாக எவ்வளவு ஒரு ஆணவ போக்கோடு ஒரு உடல் மொழியோடு நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. எங்களுடைய வரி பணத்துல இருந்து செல்ஃபி பாயிண்ட்னு இப்ப ரயில்வே ஸ்டேஷன்ல த்ரீ டி செல்ஃபி பாயிண்ட் அமைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, இது யாரோட பணம்? இது யாரு எந்த ஏடிஎம்ல இருந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்தாங்க? யாரு ஏடிஎம் கார்டு போட்டு நீங்க எடுத்தீங்க? எங்களுடைய மக்களின் வரி பணத்தை ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லயும் செல்ஃபி பாயிண்டா நீங்க அமைச்சுக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் வந்து அவங்களுக்கு ஒரு கல்வி கடன் ஆகட்டும், விவசாய கடன் ஆகட்டும், அதையெல்லாம் தள்ளுபடி செய்யறதுக்கு உங்களுக்கு வலிக்குது. மக்களுக்காக நிவாரண நிதி கொடுக்கறதுக்கு வலிக்குது. ஆனா அதானி அம்பானி போன்ற பெரும் முதலாளிகளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கோடி அவங்களுக்கு கடன் தள்ளுபடி பண்றது அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் இனிச்சுக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இந்த மத்திய அமைச்சர், ஒன்றிய மத்திய அமைச்சர் அவர்கள் இவங்களுடைய போக்கு எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஒரு அலுவலகத்துக்கும் போயிட்டு படத்தை பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு வந்தாங்களே, ஆங்காங்கே சென்று மக்களிடையே சந்தித்து, அதுவும் ஏறல் அந்த வணிக விவசாயிகள் ஆகட்டும் வியாபாரிகள் ஆகட்டும் அவர்களை சந்தித்து இவங்க வந்து இந்த மாதிரியான கருத்துக்களை எடுத்து சென்றிருந்தாங்க அப்படின்னா பரவாயில்ல. நாங்க லைட்டா சொல்லலீங்க, ஸ்ட்ராங்கா சொல்றோம். மத்திய அரசுக்கு காதுல விழுகிற மாதிரி சொல்றோம். எங்க அப்பன் கட்டுன வரி பணத்தை எங்களுக்கு திருப்பி தாருங்க ஒன்றிய பாஜக அரசு.
கோவில்ல இவங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே ஒரு ரேஷன் கடையில கொடுக்கற மாதிரி அளந்து பார்த்து கொடுக்கறவங்க நிறைய பைசா மீதி இருக்கும். இங்க சம்பளம் கொடுக்க முடியாது, ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது.
ஆறுதல் சொல்ல வந்த இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் மக்களுக்கு ஒரு பொழுதும் ஆறுதல் சொல்லாம நம்மளுடைய பார்ப்பனர்கள் தொடர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்களுடைய இனம் பாதுகாப்பு பண்றதுக்கான வேலைகள்ல தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வராங்க. எப்படின்னா, அந்த மூவாயிரம் ரூபாய் வந்து எண்ணி எண்ணி அளந்து அளந்து உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கறதுக்கு இந்த அறநிலையத்துறைக்கு வலிக்கும். ஆனா அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, அந்த தெரு வந்து சுத்தப்படுத்தணும் அப்படின்ட்டு. அதுல ஒரு பக்தர் சொல்றாங்க, மூவாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் நான் கூட தரேன் அப்படின்ட்டு. அது உண்டியல்ல போட்டுறாதீங்க, ஏன்னா அது அறநிலையத்துறைக்கு போயிரும். இவங்க எப்படின்னா, இவங்க வந்து இவங்களுக்கு நேரடியா அந்த வயிறு வளர்த்தக்கூடிய அந்த மூன்று விழுக்காடு கூட்டத்துக்கு அந்த பணம் போய் சேரணுமோ தவிர உண்டியல்ல போட்டு அறநிலையத்துறைக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அறநிலையத்துறை தற்பொழுது ஐந்து கோடி கோவில்களை சீரமைப்பதற்குன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. மற்றும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஏன் அப்பன், ஏன் மாமன், மச்சான், அக்கா, தங்கச்சி, பெரியம்மா, பெரியப்பா இவங்க வரி கட்டுன அஞ்சு லட்சம் கோடி பணத்தை நீங்க வாங்கிக்கிட்டு நீங்க உங்க பாஜக கட்சி ஆளும் மாநிலத்துக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு நல்லா சொகுசா இருக்கு. ஆனா என்னுடைய அக்கா தங்கச்சி இன்னைக்கு அங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எங்களுடைய வரி பணத்தை கேட்டா உங்களுடைய ஒன்றிய அமைச்சர் ஏடிஎம் மிஷினா இது அப்படின்னு கேக்குறீங்க. எங்களுடைய ஃபண்டு, எங்களுடைய வரியை கேட்டா உங்களுக்கு வலிக்குதா? மற்றும் பாத்தீங்க அப்படின்னா எஸ்டிஆர் எஃப்ங்கிறது வந்து ஸ்டேட் ஃபண்டு, நேஷனல் ஃபண்டு, என்டிஆர்எஃப்ங்கிறது இது ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா மக்கள் பேரிடர் காலத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒன்று. இதுல நம்மளுடைய மக்கள் செஸ் வரி அப்படிங்கிற கட்டுற அந்த வரி பணம் தான் அதுலயும், அந்த ஃபண்டு தான் அதுவும் ஸ்டேட் ஃபண்டுல இருந்து நம்மளால எடுத்துக்க முடியும். இத பேரிடரா அறிவிச்சாதான் பேரிடர் அந்த நிதியையும் நம்ம நிவாரணத்துக்கு பயன்படுத்த முடியும். அதை தான் நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதான் பேரிடராக அறிவிக்க மாட்டோம் அப்படின்னு இந்த நய வஞ்சகம் பிடித்த பாஜக ஆர் எஸ் எஸ் ஆளும் கட்சி தொடர்ந்து பேரிடராக அறிவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மூவாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு நீங்க சொல்றீங்களே, உண்மையிலேயே நீங்க ப்ரௌஸ் பண்ணி பாருங்க, பதினைந்தாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபது ரூபாய் வரைக்கும் மாதம் சம்பளம் ஒரு ஒரு ஐயருக்கும் அந்த கோவில்ல வேலை செய்யறவங்களுக்கு கிடைக்கும். அதுவும் அனுபவசாலிகளுக்கு, பல வருடங்களாக வேலை செய்பவர்களுக்கும் அந்த ஊதியம் அதிகப்படியாக இருக்கு. ஆனா இவங்களுக்கு என்னமோ வெறும் மாதம் மாதம் மூவாயிரம் ரூபாய் தான் வருது, நீங்க தட்டுல போடுறதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க அந்த கோவில்ல இருந்து எப்படி கொள்ளையடித்து வயிறு வளர்க்கறதுக்கு என்னென்ன வழிவகை செய்யணும் அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவாக இருக்கீங்க.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்துக்கு கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, வீழ்ந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.